அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். வேத புஸ்தகத்தில் யோனாவை குறித்து பார்க்கிறோம். ஏன் ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க, கர்த்தர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் புறப்பட்டு போய் என்ன பண்ணுங்க, நினிவே மகா நகரமாகிய நினிவே ஜனங்கள் அவருடைய கூக்குரல் என்னுடைய சந்நிதியில் எட்டினது, நீ போய் அவங்களுக்கு விரோதமாக பிரசங்கி, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் யோனா என்ன பண்ணுறாரு, அவர் புறப்பட்டு வேறு வழிக்கு போகிறாரு. அவர் தர்ஷீசுக்கு புறப்பட்டு கப்பலில் ஏறி போகிறார். அங்கே அவருடைய என்ன பண்ணுறாங்க, சமுத்திரத்தில் ஆண்டவர் பெரிய ஒரு காற்றை உண்டாக்குறாரு. கப்பல் அமிழத்தக்கதாக குலுங்குகிறது. அப்போ அவங்க எல்லாரும் நம்ம அவங்கவுங்க சாமியை கும்பிட்றாங்க. ஆனாலும் பலன் இல்லை. யோனா அடித்தட்டில் போய் என்ன பண்ணுறாரு, கப்பலில் கீழே படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போ கப்பலுடைய கேப்டன் வந்து கேட்குறாரு, நீ என்ன அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய தெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்லி. அப்போ எல்லோரும் சீட்டு போடுறாங்க, இது யாரால் வந்த ஆபத்துன்னு சொல்லி. அப்போ யோனா பேரில் சீட்டு விழுது. அவர் என்ன பண்ணுறாரு, நீ யார், எவ்விடத்தான், என்ன ஊருன்னு சொல்கிறாங்க. நான் எபிரேயன், வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கின தேவனுடைய நான் ஊழியக்காரன் சொல்கிறாரு. உடனே அவங்க பயந்து போய் அவர் என்ன சொல்கிறாரு, அவங்க இப்போ நான் உங்களுக்கு என்ன செய்யணும், இந்த சமுத்திரம் வந்து அடங்கணும், அமைதலாக இருக்கணும், என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் என்ன சொல்கிறாரு, என்னை தூக்கி சமுத்திரத்தில் போட்டுடுங்க, அப்போது சமுத்திரம் அமைதலாகிடும்னு சொல்கிறார். பாருங்கள், எவ்வளோ பிரசங்கியார்கள் இருக்காங்க. யோனாவை ஆண்டவர் நினிவே மகா நகரமாகிய நினிவே ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, பாவத்தில் இருக்காங்க, அக்கிரமத்தில் இருக்காங்க, அநியாயம் செய்கிறாங்க. அவருடைய கூக்குரல் என்ன பண்ணுது, தேவ சமூகத்தில் வருது, நீ போய் அவங்களுக்கு எதிராக பிரசங்கி. அப்போ அவர் ஞானத்தோடு இருந்ததுனால, அவர் விவேகத்தோடு இருந்ததுனால, தேவத்துவத்தை வேதத்தை நன்றாக படித்து அவர் கற்றதுனால, நல்லா ஜபிக்கிற ஒரு மனுஷனாக இருந்ததுனால, கடவுளுக்கு பிரியமுள்ள ஒரு மனுஷனாக இருந்ததுனால தான் யோனாவை கர்த்தர் என்ன பண்ணுறா, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா போய் பிரசங்கி அப்படின்னு சொன்னால் அவங்க பாவம் செய்கிறாங்க, எப்படி பிரசங்கிக்க முடியும்? எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க தான் பிரசங்கிக்க முடியும். அப்போனால அங்கே போய் என்ன பண்ணுவார், மனம் திரும்புங்கள், உங்களுடைய பாவங்களை விட்டு ஓயுங்கள், அப்படி தான் அவர் சொல்ல முடியும். அப்போ அதனால தான் யோனாவை ஆண்டவர் அந்த இடத்துல செலெக்ஷன் பண்ணுறாரு. ஆனாலும் கர்த்தரை இவர் நன்றாக அறிந்து இருந்ததுனால இவர் என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் மனம் இறக்கம் உள்ளவர், அவர் மனம் இறங்கி என்ன பண்ணுவார், காப்பாற்றுவார். நம்மளை போய் அங்கே பிரசங்கம் பண்ண சொல்கிறாங்க, நம்ம வேறு இடத்துக்கு போயிடலாம்னு சொல்லி தர்சீசுக்கு போகிறாரு. பாருங்கள், ஒரு கடல் மேலே நம்ம போனால் நமக்கு எவ்வளோ பயமாக இருக்கும். தண்ணியை பார்த்தாலே நம்ம கடல் மேலே அவ்வளோ பயமாக இருக்கும். கடற்கரையில் நின்று பார்த்தாலே. அவர் கப்பலில் ஆழத்தில் போயிட்டுருக்க கடலில் கப்பல், அந்த தண்ணியில் என்னை தூக்கி போடுங்கிறார், என்னை தூக்கி தண்ணியில் போடுங்கிறார். எப்படி நம்ம சொல்லுவாங்களா அவ்வளோ சீக்கிரமாக? அவருக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் இருந்திருக்கு. என்ன சொல்கிறீங்க? அப்போ தண்ணியில் என்னை தூக்கி போடுங்கன்னா ஆண்டவர் அப்படி என்ன பண்ணுவார், எப்படி இருந்தாலும் காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்திருக்கு. சமுத்திரத்தை பார்த்தாலே நமக்கு அச்சமாக இருக்கும், பயமாக இருக்கும். தண்ணியில் வந்தால் திமிங்கலம் முழுங்கிடுதோ நம்மளை ஒரு பயமே இருக்கும். ஆனாலும் தூக்கி அவரை போடுறாங்க. தூக்கி போடும்போது அவங்களாம் பயப்படுறாங்க, ஐயோ தேவனோட மனுஷனை தூக்கி போட்டால் ரத்த பழி நம்ம மேலே வந்துடுமேன்ட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, தூக்கி போட்டு வர்றாங்க.
சமுத்திரம் அமைதலாயிடுது. உடனே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? யோனாவை சும்மா விடலை. உடனே ஒரு பெரிய மீனை கட்டளையிடுறாரு. அந்த மீனை வந்து யோனாவை முழுங்கிடுது. மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கிறார் 3 நாள், இரவும் பகலும் 3 நாள் அந்த வயிற்றில் இருக்கிறார். ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணுறார். அவர் மறுபடியும் கொண்டு வந்து என்ன பண்ணுது? அந்த மீன் கரையில் அவரை கக்கிடுது. மறுபடியும் போக சொல்கிறார் நினிவேக்கு. இப்படி அதில் நிறைய விஷயங்கள் அதில் சொல்லப்படும். முக்கியமாக நம்ம பார்க்குறோம் யோனாவுடைய காரியங்கள். அப்போ கடவுள் சொல்லும் போது அதை கீழ்ப்படிந்து போகிற மனுஷன் பாக்கியவான். ஆனாலும் இவர் ஏன் அந்த தவறை செய்தார்? அப்போ கடவுள் வந்து ஆண்டவர் மனம் இருக்க உள்ளவர் தான். ஆனாலும் இவர் வந்து கீழ்ப்படியில் ஒன்று, ரெண்டாவது கர்த்தரை நன்றாக அறிந்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் இவர் எப்படி பார்க்குறாரு? அந்த மனம் திரும்புவதற்கு அந்த ஜனங்கள் இவர் போனால் தான் சரியாக வரும்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு? யோனாவை அங்கே அனுப்ப ஆயத்தமாகிறார். ஆனாலும் அவர் மறுக்கிறார். எப்படி இருந்தாலும் அழைப்பை கொடுத்த தேவன் அவரை விட்டப்படலை. கடைசி அவர் என்ன பண்ணுறாரு? எப்படி ஆகிலும் அவரை பிடிச்சி மறுபடியும் அங்கே நினிவேக்கு அனுப்புகிறார். அதுபோல் ஒரு அழைப்பை பெற்ற மனிதன் தேவன் ஒரு மனுஷனை விரும்பி ஒரு தேவன் மூலியமாக தேவன் ஒரு மனுஷனை ஆயத்தப்படுத்தி அவன் மூலியமாக ஒரு காரியங்களை செய்ய தேவன் திட்டமிட்டு விட்டால் அவர் எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் அந்த மனுஷனை வைத்து அந்த இடத்துல தேவன் நினைக்கிற இடத்துல அந்த மனுஷனை உயர்த்துவார். அந்த மனுஷனை வச்சு தான் நடத்துவார். அது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தாலும், பாடாக இருந்தாலும், சங்கடமாக இருந்தாலும் ஆண்டவர் ஒருவரை ஊழியத்திற்காக அழைத்து விட்டால் அந்த மனிதனை கட்டாயம் தேவன் பயன்படுத்துவார் என்பதை யோனாவினுடைய காரியங்களிலிருந்து நம்ம அறிந்து கொள்வோம். நாமும் என்ன பண்ணுவோம்? கர்த்தரை நம்ம பற்றி கொண்டு ஜெபிக்கிறோம். நாமும் இந்த படிக்கிற இந்த காரியத்தில் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, தேசத்தில் நடக்கிற எல்லாவற்றுக்காக ஜெபிக்கணும். நம்ம கடவுள் நமக்கு சொல்லுகிற காரியங்களுக்கு கீழ்ப்படியணும். அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அதுபடி நடக்கணும், கீழ்ப்படிந்திருக்கணும். இது யோனாவுடைய காரியத்தில் நம்ம பார்க்குறோம். அவர் சமுத்திரத்தில் போட்டு அவனுடைய ஜீவனை எடுக்காமல் காக்கிறார் பாருங்க. அப்போது நமக்கும் பல பிரச்சனைகள் வரும்பொழுது ஆண்டவர் நம்மளை காப்பார். அவருடைய காரியங்களை வேலையை செய்ய வைக்க நம்மளை ஆயத்தப்படுத்துவார். நம்ம கீழ்ப்படிந்திருக்கணும். அவருக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்கணும். இதை நம்ம செஞ்சோம்னா ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவார். ஆமென். அல்லேலூயா.